மேல்முறையீடு வழக்கு முடிந்தது, O.P.S வெற்றி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. O.P.S வெற்றியை பெற்றிருக்கிறாரா? தன்னுடைய ராஜதந்திரத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதையெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மேல்முறையீடுடைய வழக்கு என்பது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முடிந்து விட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அந்த வழக்கு முடிந்துவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான தீர்ப்புகள் என்பது வந்துவிட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்னமும் என்ன ப்ரோ இதில் மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் வந்து கேட்பீங்க. மாற்றங்கள் என்பது நிறைய இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்தாலும் கூட நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போகிற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்து அரங்கேறக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மேல்முறையீடுடைய அடுத்தடுத்த வழக்குகள் என்னதான் எங்கதான் போய் நீ கிழி கிழின்னு கிழிச்சாலும் அதிமுகவை உன்னால் ஒரு மயிரையும் புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு O.P.S ஒரு புறம் கடுமையான விமர்சன பார்வையில விமர்சனம் செய்யக்கூடிய நிகழ்வுகளும் வந்து இருக்கத்தான் செய்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீடுடைய வழக்குகள் என்பது ஒட்டுமொத்தமாக முடிந்து போனது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, மேல்முறையீடுடைய வழக்குகள் அனைத்தும் முடிக்கப்பெற்று ராஜதந்திரங்கள் என்பது நடந்து அரங்கேறி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலத்தால் ஆன விஷயங்கள் என்பது கூறப்பட்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த ஒரு சூழ்நிலையில தான் மேல்முறையீடுடைய வழக்கு ஏறத்தாழ வந்து பார்த்தீங்கன்னா முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. O.P.S தன்னுடைய வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவதற்கான வாய்ப்பு, மேல்முறையீடுடைய வழக்குகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா முடிய வேண்டிய ஒரு சூழல்களுக்கு வந்துவிட்டது அப்படின்னும், பன்னீர்செல்வம் இனிமேல் ஒரு வெற்று பையன், வெற்று அறிக்கைகளை விடக்கூடிய ஒரு பையனாக இருப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதும் ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக பல்வேறு விதமான திருப்பங்கள் என்பது நடந்து அரங்கேறும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வெற்றியை பெறப்போவது யார், என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்து அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கும், மேல்முறையீடுடைய வழக்குகள் தொடர்ந்து முடிய வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் நடந்து அரங்கேறும் அப்படின்றத நம்மளால் வந்து எதிர்பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ என்ன நடக்கிறது அப்படின்றத தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். மேல்முறையீடுடைய வழக்குகளின் பார்வைகள் அடுத்தடுத்து முடிய வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்குமா அல்லது இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் நிலைமைகள் இருக்குமா என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. மேல்முறையீடுடைய வழக்கு முடிவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்து அரங்கேற வாய்ப்பு உண்டு என்பதையெல்லாம் காலமே முழுமையாக தீர்மானிக்கக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நன்றி.